நமஸ்தே, ஸ்ரீ அம்மா பகவான் சரணம். எனக்கு இரு சக்கர வாகனம் வேண்டும் என்ற ஆசை வெகு நாட்களாக இருந்தது. அது வெறும் ஆசையாக மட்டும் இருக்கவில்லை, அது ஒரு தேவையாக இருந்தது. போக்குவரத்து மற்றும் பார்க்கிங் முக்கிய பிரச்சனைகளாக இருக்கும் டெல்லியில் தினசரி பயணம் என்பது மிகவும் சோர்வுற்றதாகவும் அதிக நேரமும் செலவிட வேண்டியிருந்தது. ஆனால் நான் ஒவ்வொரு முறை சந்தையை ஆராயும் போதும் அனைத்து இரு சக்கர வாகனங்களும் மிகவும் விலை உயர்ந்ததாகவும் எனது பட்ஜெட்டை விட அதிகமாகவும் தோன்றின. என் இதயத்தில் ஆழ்ந்த நோக்கத்துடன் ஸ்ரீ அம்மா பகவானிடம் மனதார பிரார்த்தனை செய்து என் அன்றாட வாழ்க்கையில் எனக்கு ஆதரவளிக்கும் ஒரு இரு சக்கர வாகனத்தை கேட்டேன். டெல்லியில் இருந்து கேரளாவுக்கு குடிபெயர்ந்த எனது நெருங்கிய நண்பர்களில் ஒருவர் தனது இரு சக்கர வாகனத்தை டெல்லியிலேயே விட்டுச் சென்றார். அவரது குடும்பத்தின் மற்ற வாகனங்கள், கார்கள் மற்றும் பைக்குகள் வெற்றிகரமாக இடமாற்றம் செய்யப்பட்டன. ஆனால் ஏதோ காரணத்தால் அவரது இரு சக்கர வாகனம் இடமாற்றம் செய்யப்படவில்லை. பின்னர் அவரது உறவினர்களில் ஒருவரும் அதை மாற்ற முயன்றார். ஆனால் மீண்டும் எதுவும் முன்னேறவில்லை.
அந்த நேரத்தில் எனக்கு ஒரு எண்ணம் வந்தது, நான் அதை வாங்க முடியுமா என்று என் நண்பரிடம் ஏன் கேட்கக்கூடாது? நான் கையை நீட்டினேன். எனக்கு ஆச்சரியமாக அவர் உடனடியாக ஒப்புக்கொண்டார். அவர் அந்த ஸ்கூட்டியை எனக்கு மிகவும் நியாயமான விலையில் வழங்கினார். அதை விற்க அவர் ஒருபோதும் திட்டமிடவில்லை என்றாலும் உண்மையில் அவர் எப்போதும் அதை கேரளாவிற்கு எடுத்துச் செல்ல விரும்பினார். ஆனால் தெய்வீக தலையீட்டால் வாகனம் டெல்லியிலேயே இருந்தது. இவ்வாறு ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானின் ஆசிர்வாதத்துடன் எனக்கு இந்த பரிசு கிடைத்தது. என்னுடைய இந்த மனமார்ந்த விருப்பத்தை நிறைவேற்றியதற்கு நன்றி ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான். அனந்த கோடி நன்றிகள் என் இறைவா. எப்போதும் உங்கள் கமல பாதங்களில். ருஷில் குலாட்டி, தில்லி.